ஸ்ரீ பெரியாழ்வார் அவர் அருளி செய்த பிரபந்தம் பெரியாழ்வார் திருமொழி என்பது நானூற்றி எழுபத்தி மூணு பாசுரங்கள். அதிலே முதல் திருமொழியாக இருப்பதுதான் பல்லாண்டு என்று ஆரம்பிக்கக்கூடியது. அதை விசேஷித்து திருப்பல்லாண்டு என்பதாக சொல்ற வழக்கம். எல்லா சேவா காலத்திலேயும் ஆரம்பத்திலேயும் முடிவிலேயும் அந்த திருப்பல்லாண்டை சேவிக்க வேணும் அப்படின்னு சம்பிரதாயம். ஆரம்பத்திலையும் பல்லாண்டு தான் ஆரம்பிக்கணும். அது மாதிரி சாத்து முறை முடிஞ்சாச்சுன்னா அந்த பல்லாண்டு பாசுரத்தை சொல்லி தான் முடிக்கணும். வேதத்துக்கு பிரணவம் போலே திவ்ய பிரபந்தத்துக்கு திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்றார்கள். வேதத்தில் முதல்ல பிரணவத்தை சொல்லி ஹரிஹி ஓம்னு சொல்லி தான் ஆரம்பிக்கணும், முடிக்கச்சியும் ஹரிஹி ஓம்னு சொல்லி தான் முடிக்கணும். அது நியமம், கட்டாயம். அதே மாதிரி திவ்ய பிரபந்தத்துக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு திருமொழி இந்த பெரியாழ்வார் திருமொழியிலே முதலிலே இருக்கக்கூடியது திருப்பல்லாண்டு. முதல்ல அந்த திருப்பல்லாண்டு, அதாவது பெரியாழ்வார் திருமொழிக்கு முன்னாடி தனியன்கள் பார்க்கலாம். குருமுகமனதீத்ய பிராக வேதான் அசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கம் ஆதாது காமஹ ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. இந்த தனியன் ஸ்ரீமன் நாதமுனிகள் அருளி செய்தார். இதுல தம் விஷ்ணு சித்தம் நமாமி, அந்த விஷ்ணு சித்தரை நான் சேவிக்கிறேன் அப்படின்னு விஷ்ணு சித்தர்னு பெரியாழ்வாருக்கு திருநாமம். விஷ்ணு சித்தர்னா என்ன அர்த்தம்னா, விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்திலே வைத்தவர், பகவானை தன்னுடைய மனசுல எப்பவும் வச்சுருக்கிறபடினால அவருக்கு விஷ்ணு சித்தர் அப்படின்னு திருநாமம். தமிழ் அழகா விட்டு சித்தன் அப்படின்னு வரும். அது மட்டும் இல்லையா, விஷ்ணுவனுடைய சித்தத்திலேயே இவர் இருக்காராம். விஷ்ணுவனுடைய மனசு எம்பெருமானும் இவர் தான் நினைச்சிருக்க, இவருக்காக தானே எம்பெருமான் கருடவாகனத்துல வர. குருமுகம் அனதீத்திய, குருமுகமாக அத்தியனம் பண்ணாமலேயே எல்லா வேதங்களையும் எடுத்து சொன்னார். நரபதி பரிக்ளுப்தம் சுல்கம் ஆதாது காமஹா, எதுக்காக சொன்னார்னா, நரபதினா ராஜா, நரபதி பரிக்ளுப்தம் ராஜாவினாலே எடுத்து வைக்கப்பட்ட சுல்கம், அந்த பணைய சுல்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையோ, அதை ஆதாது காமஹா, அதை ஏற்றுக்கொள்ளும் ஆசையுடன் அப்படின்னு அர்த்தம். பெரியாழ்வாருக்கு உஞ்சவிருத்தி அவர், அவருக்கு ஆசையெல்லாம் கிடையாது. ஆனால் பகவன் நியமனம், நீர் நேர போ, வில்லிபுத்தூர்ல இருந்த பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, நீர் நேர போய் மதுரைக்கு போய் அந்த போய் அந்த சுல்கத்தை நீர் வாங்கிக்கோன்னு பெருமாள் சொல்லிட்டார். அப்படிப்பட்ட பெரியாழ்வார் ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத், அப்படி யார் இருந்தாரோ தம் அப்படிப்பட்ட விஷ்ணு சித்தம் நமாமி, அந்த விஷ்ணு சித்தரை சேவிக்கிறேன் முடிய போகிறது. நான் அவருக்கு இன்னொரு விசேஷம், ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத், ரங்கநாதஸ்ய ரங்கநாதனுக்கு சாட்சாத் ஸ்வசுரம், சாட்சாத் மாமனார்னு அர்த்தம். ஸ்வசுரம்னா மாமனார். ஏன்னா பெரியாழ்வாருடைய திருமகள் பிராட்டியார் பூ ஆண்டாள் நாச்சியார், அவர் ரங்கநாதனை விவாகம் பண்ணிண்டபடினாலே இவருடைய பெருமை யாருக்குமே கிடையாது, எந்த ஆழ்வாருக்குமே கிடையாது. ஏன்னா சாட்சாத் ரங்கநாதனுக்கு மாமனார். அதாவது மற்ற பேர்லாம் எப்படின்னு கேட்டால் ரங்கநாதனுடைய அவதாரமாக வந்த ஸ்ரீராமனுக்கு மாமனார் ஜனகர். ஸ்ரீராமாவதாரங்கிறது ரங்கநாதனுடைய அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ணாவதாரங்கிறது ரங்கநாதனுடைய அவதாரம். ஜனக மகாராஜர் அப்படிங்கிறவர் ரங்கநாதனுக்கு மாமனார் இல்லை, ரங்கநாதனுடைய அபராவதாரமான ஸ்ரீராமனுக்கு மாமனார். அந்த மாதிரி தான் பார்த்தா ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மாமனார் ருக்மிணி பிராட்டியாருடைய தகப்பனார் இருக்கார் இல்லையா, விதர்ப தேசத்து அதிபதி, அவர் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய மாமனார். வல்ல ரங்கநாதனுடைய அவதாரம். ஆனால் அந்த ரங்கநாதருக்கே சாட்சாத் மாமனார்ங்கிறவர் பெரியாழ்வார்னா அப்போ அவள்லாம் காட்டிலும் இவர் வசதி, சாட்சாத் அவருக்கே மாமனார் ஆயிட்டார். ஸ்வசூரம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஸ்வசூரம் அமரவந்தியம், அதனால அமரர்கள்லாம் சேவிக்கிறாளாம். அமரர்கள்லாம் தேவர்கள். இந்த இடத்துல நித்திய சூரிகள்னு அர்த்தம். நித்திய சூரிகள்லாம் பெரியாழ்வார் விழுந்து விழுந்து சேவிச்சுன்னு இருக்கா. அடுத்த விஷயம் த்விஜகுல திலகம், பிராமண குலத்துக்கு திலகமாக இருக்கக்கூடிய.